வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எனக்கு பிடிச்ச ஃபேவரட் பிளேயர் யார் அப்படின்றத முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் Sachana வந்து பார்த்தீங்கன்னா செம பல்பு வாங்குறாங்க. என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ Sachana, Muthukumaran and then தீபக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவில் நின்று பேசிட்டு இருக்காங்க. ஸோ Sachana வந்து அவங்களோட பர்சனலாக அண்ட் then பிளேயராக யாரை பிடிக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சாச்சனாக்கு வந்து ஜாக்லினை பிளேயராக பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் உள்ள வர்றாரு. ஸோ உனக்கு பிளேயராக வேணுமா இல்லை பர்சனலாக வேணுமான்னா எனக்கு பிளேயராக யார் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கன்றாரு. பட் முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிளேயராகவும் எனக்கு பர்சனலாகவும் ஒருத்தரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த வீட்டில் அவங்க தான் எனக்கு ஃபேவரேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே யாருன்னு கேட்குறாங்க. நம்பர் 17, 17வதா உள்ள வந்த ஆள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து Sachana எல்லாருக்கிட்டையும் போய் கேட்குறாங்க, உங்கள் நம்பர் என்ன, நீங்கள் எப்போ வந்தீங்க, நீங்கள் எத்தனாவது number, okay 7, 8 Jeffrey and then Sunita, அதுக்கப்புறம் யார் வந்தது? ஸோ அன்ஷிதா கிட்ட போய் கேட்குறாங்க. அன்ஷிதா வந்து 15 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்குறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர் அவங்களுக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சோ அப்படின்ற மாதிரி தலையில் அடிச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா 17வதா உள்ள வந்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தலைவன் முத்துக்குமரன் தான். ஸோ அவரே அவர் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. பட் Sachana வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே இந்த வீட்டில் முத்துக்குமரனுக்கே ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சு யார் யாருக்கும் யாரா இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கேட்டு இவங்க தானா இவங்க தானா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கடைசியாக 17வதா உள்ள வந்தது முத்துக்குமரன் தெரிஞ்சதுக்கப்புறம் தலையில் அடிச்சுட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க. பல்ப் வாங்கின மூமெண்ட்டை வந்து இதுதான். ஸோ that அவங்க ஏன் பல்ப் வாங்கினாங்கன்னு சொன்ன அப்படின்னா, ஸோ 17 நம்பர், அதுவும் வந்து முத்துக்குமரன் வந்து ஒருத்தர் இந்த வீட்டில் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அது அவர் தவிர வேற யாரும் இருக்காது அப்படின்றத கூட கெஸ் பண்ண தெரியல. ஸோ that எல்லாரையும் போய் செக் பண்ணிட்டு அவங்க வந்து கடைசியாக முத்துக்குமரன் தெரிஞ்சோடனே இந்த மாதிரி ஃபன்னாக தலையில் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதை நம்மளை பார்த்துருக்கோம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபன்னாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ that இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி Sachana வந்து பண்ண விஷயம் கரெக்டாக இல்லையான்றதை, which means அவங்க அதை பண்ணியிருக்கணுமா இல்லை வேணுன்ட்டே வந்து தெரியாத மாதிரி நினைச்சாங்களா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.